அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிரடி யோகம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அதிரடி யோகம் யாருக்கு அப்படின்னா மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு தான் இந்த அதிரடி யோகம் ஏற்பட போகுது. இந்த அதிரடி யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா அது ராகுவால் ஏற்படக்கூடியது. ராகுவோட தன்மையே அப்படிதான். தகுதிக்கு மீறிய விஷயங்கள் நடக்கும், வெற்றிகள் நடக்கும். தகுதிக்கு மீறிய வெற்றிகள், தகுதிக்கு மீறிய செல்வங்கள், இதெல்லாம் இந்த ராகு யோக ராகுவாக வர்றப்ப அப்படி கொடுப்பார். இப்போ இவங்களுக்கு மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறதால அதிரடியா இவங்க பிஹேவ் பண்ணி தொழில் வேலை ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு லாபத்தை அடைய போறாங்க. ஆனா நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். மேஷ லக்னத்துக்கு மேஷ ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அதற்கு அப்படியே ஆப்போசிட்டான கோள் சனி பகவான். இந்த சனியை போன்றுதான் இவர் ராகு வேலை பார்ப்பார். சனி வீட்டில் தான் ராகு இருக்கார். அதனால கொஞ்சம் பொதுவாக உங்களுக்கும் சர ராசி அப்படின்னா பதினோராம் இடம் பாதகம். ஏன்னா பேராசையோட பெரிய முயற்சிகள் பண்றது, ஓடக்கூடிய உழைக்கக்கூடியது ஓவரா பண்றதெல்லாம் இருக்கும். எல்லாம் கொஞ்சம் ஓவரா பண்ணுவீங்க. அதனாலதான் செவ்வாயும் மோடு முட்டி கோள் அப்படிம்ப. நெகட்டிவ் என்னன்னா செஞ்சுட்டு ஃபீல் பண்றது, பேசிட்டு ஃபீல் பண்றதுங்கிறது வாடிக்கையா இருக்கும். ஆனா பாசிட்டிவ் என்னன்னா உடல் வலிமை, மன வலிமை. செவ்வாய்க்கு எடுத்தேன் கவுத்தேன்னு பண்ணிடுவீங்க. உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதியாகவும் அதே உங்க செவ்வாய் தான் வர்றார். லக்னாதிபதியா ராசி அதிபதியா வர்றவர் தான் எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால எடுத்தேன் கவுத்தேன்னு பிஹேவ் பண்ணக்கூடிய ஆளுங்க, மோடு முட்டிகள், டப்புன்னு முடிவு எடுக்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு ஆக்சிடென்டலாக என்ன வேணாலும் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. அதில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். இது ராகு பதினோராம் இடம் வர்றப்ப அதிரடி யோகத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. மிகப்பெரிய அளவுக்கு லாபம், நூதன வழிகளில் புதிய டெக்னாலஜி, புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள், இவங்களோடலாம் இணைந்து அவங்களோட மிங்கிளாகி அவங்க கல்ச்சர் அவங்களோட அப்படியே சேர்ந்து ஒரு இது பண்ணிக்கணும். ஒரு ஒட்டாத மாதிரி பிஹேவ் பண்ணாதபடி இருக்கணும். அடுத்து குறிப்பாக பேராசை பெருநஷ்டங்கிறது உங்களுக்கு பொருந்தும்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இந்த டயத்தில் அதை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும்.
ஏன்னா அந்த நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த சனி பகவானும் விரயச்சனியாக உங்களுக்கு இருந்துட்டு இருக்கார். கூட யார் இருக்கா? இரண்டாம் இடத்ததிபதியான சுக்கிரனும் இருக்கிறார். அடுத்து அவரே லக்னத்துக்கு வருவார். என்னதான் தனம் வந்தாலும் சனி பகவான் அடிச்சு காலி பண்ணிட்டு போயிடுவார். ஏன்னா இரண்டரை வருடங்கள் மிகப்பெரிய கோள், மிகப்பெரிய திசை. ரெண்டரை வருஷம் ஆகும் ஒரு இதை க ஒரு ராசியை கடக்க. இப்போ ரெண்டரை வருஷமா அந்த விரயங்கள்ங்கிறது மேலோங்கும். என்னதான் லாபம் வந்தாலும் அதை காலி பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் அல்லது பெரிய புதிய பெரிய முயற்சிகள், இல்லை புகழுக்காக மரியாதைக்காக இப்படின்னு ஓவராக செலவு பண்ணிடுவீங்க. அதிலும் புதுசாக இப்போ இந்த தொழில் செய்ய போகிறேன், அந்த சு தொழில் செய்ய போகிறேன்னா பண்ணக்கூடாது. இருக்கிறதுல அதிரடியாக என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கணும். ரொம்ப ரிஸ்க் எடுக்காதபடி. ஏன்னா குரு பகவானும் ஃபேவரபுளாக இல்லை, மூணாம் இடத்துல இருக்கார். ரொம்ப பெரிய முயற்சிகள் பண்ணி வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை அவர் கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கார். அண்டு சனி பகவான் ஆல்ரெடி விரயச்சனியாக இருக்கிறதால என்னதான் இந்த ராகு அதிரடியாக செயல்பட வச்சு பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுத்தாலும் அதை தக்க வைக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. உங்க லக்னாதிபதியும் நீச்ச கதியில இருக்கார். அதற்கு அடுத்தது ஐந்தாம் இடம் போறதும் அதுல ஒரு நாலு ஐந்து மாதங்கள் அப்ராக்சிமேட்டா இருப்பார். அது உங்களுக்கு கொஞ்சம் அந்த புத்தியில் அந்த மோடு முட்டித்தனம், டென்ஷன் இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஆறாட ஆறாம் இடம் போகிறப்ப அதிரடியாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த அதிரடி யோகம்ங்கிறது எந்தெந்த காலகட்டத்தில் நடக்கும், அந்தந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள என்ன மாதிரி உணர்வுகள், என்ன மாதிரி எண்ணங்கள் ஏற்படும், நீங்கள் எப்படி வெளியில் சூழல் இருக்கும், எப்படி நீங்கள் வெளியில் பிஹேவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம அந்த Astro Mind therapy சார்பாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த ராகு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களை எப்படி தூண்டுவார்னா புதிய பெரிய முயற்சிகள் பண்ணி காலி பண்ணுவார்னு சொன்னேன் இல்லையா, அந்த வேலையை பார்ப்பார். ஏன்னா அவர் குருவோட சாரத்தில் இருக்கார். பெருமைக்காக புகழுக்காகன்னு செஞ்சு காலி பண்ணுவீங்க. அது பெரிய அளவுக்கு இந்த முயற்சிகளில் கண்ட்ரோல் வேணும். குழம்பிக்கிட்டு பெரிய அளவுக்கு அப்படி செஞ்சு ரிஸ்க் எடுக்கிறது, இருக்கிற சொத்தெல்லாம் அடமானம் வைக்கிறது, ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அப்போ அப்போ அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறீங்கனால மனசுக்குள்ளே அந்த பேராசை வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி பண்ணீங்கன்னா காலி ஆகிடும். ஏன்னா அந்த குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. மற்றவங்க சூழல் என்னதான் பாசிட்டிவாக சொன்னாலும் நீங்கள் அடக்கி வாசிங்க. மற்றவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. சொல்லிட்டு உங்களுக்கு பேடு தசாபுத்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் மாட்டிக்குவீங்க. சொல்கிற ஆள் போயிடும். ஜாக்கிரதை. பெரியவங்க மூத்தவங்களும் அதை மாதிரி சொல்லுவாங்க.
உங்களை விட பெரியவங்க, அறிவில் அனுபவத்தில் பெரியவங்களும் சொல்லுவாங்க. பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி வாய்ப்புகள் பிரம்மாண்டமாக தெரியும். அதுக்காக ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ராகு ஒண்டி தான் நீங்கள் இருக்கிறதுல பண்ணாலே அந்த லாபம் வரும். சொல்லுவாங்கல்ல, அதிரடின்னு ஏன் சொல்லியிருக்கேன்னா, ராகு இந்த தகுதிக்கு மீறி அதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன்னா, இப்போ லாட்டரி யோகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா ஒரு லாட்ரி சீட் வாங்கினாலே விழணும். அதில் இந்த சீரியலில் என்னென்னமோலாம் பார்க்குறாங்க பாருங்கள், அந்த நம்பர் இந்த வரிசையில் இந்த அல்ஃபபெட் இதில் எதோ அப்படி கால்குலேஷன் பண்ணிலாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரம் அதிர்ஷ்டகரமாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னா ஒரு டிக்கெட்டு இல்லாட்டி ரெண்டு டிக்கெட்டு போதும், அதுலேயே விழும். உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ அதுக்கேற்றபடி ப்ரைஸ் விழும். நேரம் சரியில்லைன்னா நீங்கள் எப்படி தான் அந்த ஏதோ அல்ஃபபெட்டை வச்சு நம்பர்ஸை வச்சு என்னமோ கால்குலேஷன்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாலும் கிடைக்காது. இந்த ரஜினி சொல்கிற மாதிரி தான், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காதது கிடைக்காதும்பாரு ஃபாஸ்ட்டாக. அதை போல தான் இருக்கும். நீங்கள் பேராசையோடு செயல்பட்டால் தான் இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுப்பீங்க. அப்படி இப்படி யோசிக்கிறது, அகலக்கால் வைக்கிறது, இந்த வேலைலாம் வேண்டாம். அப்படியே விரயமாயிடும். வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. என்ன சார் அதிரடி யோகம்னு சொல்லிட்டு அப்புறம் விரயம் இருக்குங்கிறீங்கன்னு? ஆமாம், புதிய முயற்சிகள் பண்ணாமல் இருக்கிறதுல என்ன பண்ண முடியுமோ அதில் நல்ல லாபம் வரும். இதுவரையிலும் நீங்கள் பார்க்காத லாபத்தை பார்ப்பீங்க. அந்த அதிரடி யோகம் கிடைக்கும். அகலக்கால் வச்சுட்டீங்கன்னாங்க கடலில் கடைச்சி கடலில் கரைத்த பெருங்காயம் போலன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி காணாம போயிடும் அந்த லாபம். நீங்கள் ரொம்ப பண்ணியிருப்பீங்க, பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிருப்பீங்க. அந்த வேலை கூடாது. அண்டு இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அப்போ என்ன வேணாலும் செய்யுங்க. இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், மற்றவங்க, பெரியவங்க, ரொம்ப இல்லை ரொம்ப பெரியவங்க, வயதானவர்கள், இல்லை பூர்வ பாக்கியம்லாம் வேலை பார்க்குற மாதிரிலாம் சில சில விட்ட குறை தொட்ட குறைன்னு உங்களுக்கே ஒரு ஈர்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்க உங்கள் மேலே ஏதோ இனம் புரியாத அன்பு வச்சுட்டு வந்து பேசுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் கேளுங்க, பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். எது வரைக்கும்னா இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அடுத்து, அதாவது தன்னுடைய சுயசாரத்திலேயே அவர் பயணிக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் என்னதான் அகலக்கால் வச்சு அப்படி இப்படி பண்ணுற மாதிரி மற்ற சூழல்லாம் சொல்லிட்டாங்கன்னா கூட நீங்கள் ஜெயிப்பீங்க, பக்காவாக இருக்கும். உங்கள் வித்தை திறமை முழு வித்தையும் காட்டுவீங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்கள் வித்தை திறமையை காட்டுறது, உங்களுக்கு சப்போர்ட்டாக மற்றவங்களும் இருக்கிறது, கூட இருக்கிறவங்க சொந்த பந்தங்கள் அவங்களும் இருக்கிறது, பெரியவங்க மூத்தவங்க இருக்கிறது, இந்த பரம்பரை இவங்கன்னு அந்த மாதிரி ஆளுங்க, பங்காளிகள் இருக்கிறது, கூட இருக்கிறது, இவங்கெல்லாம் கூட உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி வரும். பக்காவாக இருக்கும். அவங்க வழியெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய மனிதர்கள் ஆதரவாலையும் இந்த உங்கள்கிட்டேருந்து இந்த நிபுணத்துவ யோகம் வெளிப்பட்டு உங்கள் வித்த திறமையை காட்டுவீங்க. எது வரைக்கும்னா இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அதற்கு அடுத்தது ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஆறு பன்னெண்டு இருபத்தாறு வரைக்கும் அந்த ஒரு நாலு மாதங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறது, எடுத்தன் கவுத்தன் பண்ணுறது, அந்த மாதிரி வேலைகளை பண்ணுவீங்க. அந்த காலகட்டம் டேஞ்சர். ஃபஸ்ட்டு நான் சொன்ன இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பெரிய முயற்சிகள், ரிஸ்க் எடுக்கிறது, பெரிய அளவுக்கு அகலக்கால் வைக்கிறது, பேராசையோடு செயல்படுறது, இப்படிலாம் வரும். அந்த தன்மை இருக்கும். பட் ரெண்டு எட்டு இருபத்தி ஆறுலேருந்து ஆறு பன்னெண்டு இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டப்புன்னு செய்யக்கூடாதுன்னு தான் இருந்தாங்க, டப்புன்னு செஞ்சுட்டேன். இவரை நம்பி ஏமாந்துட்டேன், அந்த பங்குதாரரை நம்பி ஏமாந்துட்டேன், பங்குதாரர் பாதியிலேயே முறிவு பிரிவுன்னு போயிட்டாரு, அதனால எனக்கு மன உளைச்சல் வந்துருச்சு, நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு, தூக்கம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ஒரே சிக்கலாக இருக்கும். சனி பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஸ்டடி பண்ணலாம். இந்த செலவு இருக்குது, இதை இதை இப்படி இப்படி முடிச்சுக்கலாம், நல்லபடியாக இருக்கும், சமாளிக்கலாம்னு சமாளிப்பீங்க. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வக்ரகதியில் பயணிப்பார். அதாவது பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே வக்ரம் பெறுவார். எது வரைக்கும் வக்ரகதியில் இருப்பார்னா இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். அப்போ நீங்கள் செஞ்சதுக்கு மாறாக இருக்கும். இதில் வருமானம் வரும், இது சமாளிக்கலாம், இந்த செலவுகளை இப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம், இதை சமாளிக்கலாம்னு ஐடியா பண்ணுறதை தாண்டி வந்துடும். சிக்கலாகும். நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். செலவுகள் எதிர்பாராத அதிக செலவுகள்லாம் வரும். அதை நீங்கள் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். தேவையில்லாமல் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மேஷ லக்னம் மேஷராசி அன்பு அன்புள்ளங்கள் ஒரு ஞானி போல் பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்க உள்ள உள்ள தோன்றதெல்லாம் அப்படியே நடக்கும். அவங்களுக்குள்ள என்ன ஃபீல் பண்ணுறாங்களோ அது எய்த்தாப்புல நடக்கும். அந்த ஒரு உணர்வு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதிரடி யோகம்ங்கிறதால நான் சொன்ன அந்த ராகு கொடுக்குறார், மற்ற ரெண்டு பேர் கெடுக்கிறாங்க. யாரு? சனி பகவான் அஸ் வெல் அஸ் குரு பகவான். அதை மனசுல வச்சுக்கணும். இந்த அதிரடி யோகத்தை என்ன மாதிரி பண்ணால் நம்ம அடையலாங்கிறத சொல்லியிருக்கேன். அந்தந்த காலகட்டத்தில் ஒரு எச்சரிக்கை உணர்வை வச்சுக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அந்த அதிரடி யோகத்தை பார்ப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைசன். நன்றி, வணக்கம்.